ஏம்மா ஏம்மா கால் இப்ப பரவாயில்லையா? ஒரு நாளையில எப்படிம்மா சரியாகும்? 3 மாசம் ஆகும். ஏதோ என் தலை எழுத்துன்னு கிடக்கேன். ஏம்மா நீ கவலைப்படாதம்மா. இன்னைக்கு எங்க காலேஜில் ஒரு மேடம் நம்ம வீட்டுக்கு சமைக்க வாரேன்னு சொல்லியிருக்காவோ.
காலேஜ் மேடம் மட்டும் சமைக்க வரேன்னு சொல்லிச்சு.
ஆமா அண்ணி, அவங்களுக்கு சமையல் பண்ண ரொம்ப பிடிக்குமா. அதனால நான் புலம்பிட்டு இருந்தேனா, அவங்க நானே வாரேன், காலையில 6 மணிக்கே சமைச்சு வச்சுட்டு போறேன் அப்படின்னாங்க. லஞ்ச் மட்டும் சமைச்சு வைப்பாங்களாம்.
அப்புறம் காலையிலக்கு நாங்கள் மண்ணையத்துங்க முடியும் டிஃபனு.
ஐயையோ அப்படியா? ஆனா அவங்க லஞ்ச் மட்டும் தான் சமைக்க நேரம் கரெக்டா இருக்கும்னு சொன்னாங்களே. 5000 கேட்டாங்க. பரவாயில்லம்மா, மதியத்துக்கு மட்டும் சமைச்சு வச்சுட்டு போட்டோம். காலையிலக்கு ஒரு தோசையோ ஒரு இதோ பாப்பு சுட்டு வச்சுட்டு போயிடுவான். நாங்கெல்லாம் சாப்பிட்டுக்கிடுவோம்.
ஆ அப்புறம் ராத்திரிக்கு யார் சமைக்கிறது?
ராத்திரிக்கு பாப்பு இருக்கான், அப்புறம் இந்த தாத்தா மாமா இருக்கார்ல, யாராட்டும் ஒருத்தர் சமைச்சுக்கிட வேண்டியதை, வேற என்ன செய்ய?
என் மேலே எல்லாத்துக்கும் கோபம் வரும். நான் சமைச்சாதான் உங்களுக்கு பிடிக்க மாட்டுக்க. தாத்தா மாமா வாயில நுரத்தள்ளி சாவர மாதிரி கிடக்காரு. அதனால தான் நான் சமைக்கிறதே இல்லை.
ஐயோ அண்ணி, தயவு செஞ்சு நீங்க சமைச்சிடாதீங்க. அப்பாவும் படுத்துட்டாருன்னா அவ்வளவுதான்.
அந்த நல்லெண்ணெய் கருதி தான் நான் எதுவுமே பண்ணுறது கிடையாது தெரியுமா?
ஆமா, எதுவுமே செய்ய மாட்டா, பிள்ளையும் பார்க்க மாட்டா. அது எங்கன போய் விளையாடதோ. நான் ஆனது ஓயாம பிடிச்சு பிடிச்சு வைப்பேன். வாயில் என்னத்தை எடுத்து போட்டாலும் தெரியாது. சரி சரியா இருக்குப்பா.
அத்தைப்பாட்டி, என்னை ரொம்ப ஒரு மோசமான மருமகளாக மற்றவங்க கிட்ட காட்டாதீங்க சரியா? இன்னைக்கு கிருஷ்ண ஜெயந்தி, பிள்ளைக்கு அலங்காரம் பண்ணதுக்கு எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கா, அது தெரியுமா உங்களுக்கு?
ஐ பாப்பா அலங்காரம் பண்ற வரைக்கும் நான் இருந்து பார்த்துட்டு தான் போவேன்.
ஆ சரிட்டி, நீ இருந்து பாரு. நான் இப்போ என் பிள்ளையை பிடிச்சிட்டு வரேன்.
பிள்ளைய கூட்டிட்டு வரேன்னு சொல்லுவாவோன்னு கண்டேன். பிள்ளைய பிடிச்சிட்டு வராளாம். அது பூச்சியா?
எது பேசினாலும் தப்பாக தான் தெரியும். சரி, நம்ம காதில் வாங்காத மாதிரி இருந்துட்டு போவோம். இல்லைன்னா எனக்கு வர்ற கோவத்துக்கு இன்னொரு காலையும் உரச்சி விட்ருவேன்.
அம்மா விடுமா, அண்ணிய பத்தி தான் தெரியுமே, அவங்க விளையாட்டு பிள்ளை. யார் அவளா? முழு மாடு மாதிரி இருக்கா, விளையாட்டு பிள்ளையா. என்னைக்கு தான் புத்தி வரும்? எங்க காலத்துக்கு அப்புறம் என்ன செய்வா? பிச்சை எடுப்பா. இல்லை பாபு யாரையாவது கல்யாணம் பண்ணிட்டு போவான்.
ஆமாம் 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 ஆமாம், இன்னொரு கல்யாணம் பண்ணுதாரு. நாங்கள் சும்மா விட்டுருவோம்ல, அடித்து காற்றுல பறக்க விட்டுருவேன்.
ஆமா, இவ பெரிய ரவுடி, எல்லாரையும் அடிச்சு பறக்க விட்டுருவாளாம்.
மது இந்த பிள்ளை எப்படி மேக்கப்பை போடும் அதுக்கு.
செர்லின் குட்டி, அத்தைட்ட வாங்க வாங்க. அவ நல்ல பிள்ளை, அழகா இருந்துக்கிடுவா. இவ தான் அந்த பிள்ளைய குரங்காக்க போறா.
யார் நான் குரங்காக்க போறேனோ? நீங்கள் தான் அதுக்கு என்னெல்லாமோ சொல்லி கொடுத்துருக்கீங்க. என் மூஞ்சிலே சப்பு சப்புன்னு அடிக்க தெரியுமா?
என்னெல்லாம் ஒரு நாள் அடிக்காது. அப்ப அதுக்கு தெரிஞ்சிருக்கு பாரு, யாரை அடிக்கணும் யாரை அடிக்க கூடாதுன்னு.
அத்தை பாட்டி ஓவராக பேசும். வாங்க நம்ம மேக்கப்பை ஆரம்பிக்கும்.
ஆ, எப்படி நம்ம மேக்கப்பு? Sherlin Papa கிருஷ்ணன் மாதிரியே இருக்கானா?
பாப்பா ரொம்ப கியூட்டா இருக்கா அண்ணி. பிள்ளை அழகா இருக்க. குழந்தையும் தெய்வமும் ஒண்ணு. காலை தொட்டு கும்பிட்டு கிடணும். தொட்டு கும்பிட்டுட்டி பிள்ளை காலை.
மேக்கப் போட்டு விட்டா என் கால் எல்லாரும் தொட்டு கும்பிடுங்க.
உன் மோர கட்டை. பிள்ளை அழகா இருக்க. போட்டோ எடுத்து வச்சுக்கண்ணே, பாப்புட்ட காட்டணும்ல. ஏம்மா, அண்ணன் வர்ற வரைக்கும் மேக்கப்பை கலைக்காம வைங்க.
அவ விடமாட்டா. செர்லின் கை குரங்கு கை, அம்புட்டி பிச்சிருவா.
பொண்ணை விட ஒன்றும் குரங்கு கிடையாது. வாயை மூடு. புள்ளோய் செர்லின் புள்ளோய், பாட்டிய பாரு. பிள்ளை அழகா இருக்கு. கண்ணு விழுந்துரும். திஷ்டி சுத்தி போடணும்.
அத்தை பாட்டி, பிள்ளைய வீடு விட கூட்டு போட்டு வரட்டா?
எதுக்குட்டி?
இல்லை, காணிக்க வாங்கிறதுக்கு.
உன் பிச்சைக்கார புத்தி உன்னைய விட்டு போவாத. வீடு வீடா கூட்டு போய் பிள்ளைய காணிக்க வாங்க போறாளாம். ஆளு மூஞ்சியும் பாரு. பிள்ளைய வீட்டிலேயே வச்சு போட்டோ எடுக்கணும். சாமி ரூமுக்கு பிள்ளை காலைல அரிசி மாவை நல்ல முக்கி நடக்க விடணும்.
போன வருஷம் ஏன் நம்ம இதெல்லாம் பண்ணலை?
அனி, போன வருஷம் பாப்பா கிடையாது.
ஆ, கரெக்ட் கரெக்ட், மறந்துட்டேன்.
சரி, பிள்ளைய அங்கிருந்து இங்க நடக்க விட்டு பாரு, அழகா இருப்பாளே.
புள்ளோய் வா, நம்ம நடப்போம். பிள்ளை என்னைய மாதிரி நல்லா அழகு என்ன அத்தை பாட்டி?
என்கிட்ட ஏச்சி வாங்கிட்டே இருக்கணும் இவளுக்கு.
எந்திரிச்சு நடந்த வாட்டி எலிவால் குடுமி.
வாங்க வாங்க, பாட்டிக்கிட்ட வாங்க.
போங்க போங்க, பாட்டி காலம் மீதிங்க.
<laughs> ஆ, குட்டி கிருஷ்ணன்.
போட்டோ எடுத்துக்கோங்க, போட்டோ எடுத்துக்கோங்க.
பாஸ்புக்கை வாங்குறதுக்கு சப்பையாவும் அவங்க பொண்ணு வந்திருக்காங்க.
பூச்சு, இந்த பெயர்னால தானே பிரச்சனையாச்சு?
மேடம், பாஸ்புக் ரெடி ஆயிட்டுன்னு சொன்னாங்களே. வாங்க மிஸ்டர் சப்பையா.
பூச்சு, அது சப்பையா இல்லை சுப்பையா, அதனால தான் பிரச்சனையாச்சு.
ஐயோ ஆமா சார். பொண்ணு, நீ தலையே சிவ மாட்டியாமா? எனக்கு சீவி விட ஆளே இல்ல மேடம். எம்மா, எல்லாருக்கும் ஆளாம இருக்காங்க. குழந்தையாம்மா நீ தலைவாருமா, நல்லா இல்ல.
மேடம், பாஸ்புக்கில் சப்பையாவை மாத்திட்டீங்களா?
ஆ, இப்போ உங்க பேர் சுப்பையான்னு மாத்தியாச்சு. உங்க பேர் நல்லா இருக்கு.
மேடம், உங்க பேரு?
பேச்சி அம்மாள்.
பேச்சி அம்மாள் எங்க குல தெய்வம்.
இந்தாங்க சுப்பையா உங்க பாஸ்புக்.
இதோடி முடிஞ்சுதா மேடம்?
இதோடி முடியல, தொடரும்.
எது மேடம், சப்பையாங்கிற பேரா?
<laughs> அதை மாத்தியாச்சு, நான் அதை சொல்லலை. பேங்குக்கு அடிக்கடி வந்துட்டு போங்க.
போயிட்டாரே மேடம்.
உங்க அக்கௌண்ட்ல ஜீரோ பேலன்ஸ் இருந்தது, நான் ஒரு 1000 ரூபாய் போட்டு விட்ருக்கேன். அக்கௌண்ட் ஓபன் பண்ற எல்லாருக்கும் 1000 ரூபாய் போட்டு விடுவீங்களா? நோ நோ, உங்களுக்காக தான் போட்டிருக்கேன். ரொம்ப நன்றி மேடம். நாளைக்கு நீ தலைவாரிட்டு வரணும், ஏன்னா நான் உன் வீட்டுக்கு வந்து தலை சீவிடுவேன். அப்ப நான் வர மாட்டேன், நீங்க எங்க வீட்டுக்கு வரணும். சரி, உங்க வீட்டுக்கு நாளைக்கு நான் வாரேன்.
அட்ரஸ் தெரியாதுல மேடம்?
பாஸ்புக்ல பார்த்துட்டேன். போயிட்டு வரோம் மேடம். போயிட்டு வா குட்டி.
காயத்ரி, இந்த அம்மா நல்ல பாசமா இருக்காவல்ல.
ஆமா, எனக்கும் அதான் ஒண்ணுமே விளங்கலப்பா.
பூச்சிக்கு மூஞ்செல்லாம் சிரிப்பு.
பாவம் சார், தாயில்லாத பொண்ணு.
Okay okay.
என்னம்மா காதல் இளவரசி, ரொம்ப சோகமா இருக்க போல. 2 நாள் ஆயிட்டு யாருமே என்னை கூப்பிட வரலையே. வாழ்க்கையே வெறுத்துட்டேன். இனி யாரையுமே நம்பி நான் இருக்க போறதில்ல. என்கிட்ட கொஞ்சம் பணம் இருக்கு, அதை வச்சு தனி ஏதாட்டு பிஸ்னஸ் செஞ்சு நான் என் வாழ்க்கையில முன்னேற போறேன். என் பெருசனை நீ தேடி வர்ற மாதிரி செய்ய போறேன். நீ இப்படி பவ்யமா பேசுற ஆளே கிடையாதே. நேற்று வரைக்கும் துள்ளிட்டு கிடந்த. சொறி மூஞ்சி கவிதா, உன் வாயை மூடிட்டி. இந்தா வந்துட்டுல திமிரு பேச்சு. வாங்க வாங்க சார், என்ன முடிவு பண்ணியிருக்கீங்க?
மேடம், அவங்கள விட்டுருங்க. நான் உங்க மேலே எந்த கம்ப்ளைண்ட்டும் கொடுக்கல. இவ்வளோ நாள் லேட் ஆக்குனதுக்கு சாரி. எந்த பேப்பரில் எழுதி தரணுமோ சொல்லுங்க, நான் எழுதி கொடுத்துட்டு போயிட்டே இருக்கேன்.
சார், இன்ஸ்பெக்டர் திட்டுவாங்க சார். என்ன சார் இப்படி பண்றீங்க? சொல்லுங்க சார், எஃப்ஐஆர் போட்டுருவோம். சொறி மூஞ்சி கவிதா, உன் புத்திக்கு தாண்டி உனக்கு லவ் செட் ஆக மாட்டுக்கு. வாய மூடு. கடைசி வரைக்கும் உனக்கு கரசு லிஸ்ட் தாண்டி இருக்கும். உனக்கு கல்யாணமே நடக்காது டி.
இல்லை மேடம், எஃப்ஐஆர் போடுற அளவுக்குலாம் பெருசாக ஒன்றும் நடக்கலை. நீங்கள் அவங்கள விட்டுருங்க.
ஓகே, அப்போ நான் சாருக்கு கால் பண்ணி கேட்டுட்டு என்னன்னு பார்த்துக்கிறேன்.
ஆ, வேறு எதுவும்னா எனக்கு ஃபோன் அடிங்க, நான் வாரேன்.
ஆ சரி சரி. இனி எதா இருந்தாலும் முடிவில் ஸ்ட்ராங்காக இருங்க. ஒரு நேரத்துக்கு ஒன்றும் பேசாதுங்க. உனக்கு இப்போ என்னைய உள்ள போட்டுறணும், உனக்கு அதனட்டி ஆசை. விளங்காத சனியனே.
நான் போயிட்டு வரேன் மேடம்.
என்ன காதல் இளவரசி, தப்பிச்சிட்ட போல. நான் தப்பே பண்ணல. நான் எதுக்கு ஜெயில கிடக்கணும்? ஆ, நான் எதுக்கிட்டி கிடக்கணும்? உன் மூஞ்ச பாரு, நீ அடுத்து போலீஸா இருக்க மாட்ட, ஜெயில தான் இருப்ப. நான் ஏன் ஜெயில இருக்க போறேன்? நான் இப்போ கான்ஸ்டபிள், அப்புறம் எஸ்ஐ ஆயிருவேன் பாரு. இல்ல இல்ல, நீ தெருவுல பிச்சை எடுப்ப பாரு, அதான் நடக்க போகுது. காலையிலேயே நெகட்டிவ் வைப்ரேஷன் கொடுக்கு. ஹலோ சார், நான் கான்ஸ்டபிள் கவிதா பேசுறேன்.
ஆ, சொல்லுங்க கவிதா.
சார், அந்த கிட்னாப் கேஸு, அவர் வந்து பல்டி அடிச்சிட்டாரு. அந்த லேடியை விட சொல்லிட்டாரு. என்ன பண்ண?
ஆ, அப்ப விட்டுருங்க.
சார், அந்த லேடியை விட்டா இதே மாதிரி நாளைக்கு வேற எதுவும் பெரிய பிரச்சனை பண்ணிட்டுனா, அந்த ஆளை நாளை எது கத்தி எடுத்து குத்திட்டாலும் பிரச்சனை தானே சார். என்ன பண்ணலாம்?
பரவாயில்ல கவிதா, விட்டுருங்க. இதெல்லாம் சின்ன சின்ன விஷயம்தான், ஃபேமிலி தகராறு.
இல்லை சார், அந்த லேடி மூஞ்ச பார்க்கும்போது சைக்கோ கொலகாரி மாதிரியே இருக்கு. பேதி இருப்ப என்னைய பார்த்து இப்படிலாம் சொல்லிட்டா கெட்ட வார்த்தையா போடுதாலே விலங்கு வளைவு நாசமா போவா.
லூஸ் மாதிரி பேசிட்டு இருக்காதீங்க, அந்த லேடி அனுப்புங்க.
ஆ சரி சார். சார் சாப்பிட்டீங்களா?
போனை வைங்க கவிதா.
ஆ சரி சார். அப்புறம் காதல் இளவரசி தப்பிச்சிட்ட போலயே, உன்னை விட சொல்லிட்டாங்க. நீ தலையில நின்று தண்ணி குடிச்சாலும் இன்ஸ்பெக்டர் உனக்கு கிடைக்க மாட்டாரு. அவருக்கு அழகான பொண்ணு கிடைச்சிருக்கு. நீ வேற அவர்கிட்ட வலிதிய சாப்பிட்டீங்களா சாப்பிட்டீங்களா உன் மூஞ்சி பாரு குரங்கு. ஏய், தேவையில்லாம பேசிட்டு இருக்காத. பாட்டி கதவை திறந்து விட்டுட்டி மானங்கிட்ட சிரிக்கி. நீ கண்டிப்பா என்கிட்ட ஏதாவது பெரிய கேஸ்ல மாட்டுவ பாரு. ஆமா, இவ பெரிய விஜயசாந்தி பட்டி. இனி என்னெல்லாம் பேசுன, உள்ள வச்சு என்ன என்னெல்லாம் பேசுன. அடி வாங்கி சாவு என்கிட்ட, அடி வாங்கி சாவுட்டி, அடி வாங்கி சாவு. ஏய் பிறவி பைத்தியமே, போலீஸின் பக்கம் அடிச்சிட்டு போற. இரு, ஒரு நாள் நீ மாட்டுவ. நீ இருக்கிறியே ஓலை கொட்டாயா, நீ தவளறியே தவளை குட்டாயா. பைத்தியம்.